வணக்கம். சென்னை போரூர் அருகே 6 வயது சிறுமியை பாலியல் வன்கொடுமை செய்த வழக்கில் குற்றவாளி தஷ்வந்த் அவர்களுடைய மரண தண்டனை தற்பொழுது ரத்து செய்து உத்தரவு பிறப்பிக்கப்பட்டிருக்கிறது. சென்னை உயர்நீதிமன்றம் உறுதி செய்த மரண தண்டனையை ரத்து செய்ததுடன் தஷ்வந்தை விடுதலை செய்து உச்சநீதிமன்றம் உத்தரவு பிறப்பித்திருக்கிறது. 2017ஆம் ஆண்டு தன் வீட்டின் அருகே வசித்து வந்த 6 வயது சிறுமியை தஷ்வந்த் பாலியல் வன்கொடுமை செய்து கொலை செய்த வழக்கில் தற்பொழுது அவர் குற்றவாளி இல்லை என்று தீர்ப்பளிக்கப்பட்டிருக்கிறது. இந்த பரபரப்பான தீர்ப்பளிக்கப்பட்டிருப்பதன் மூலம் அந்த குழந்தைக்கு இழைக்கப்பட்ட அநீதியில் இருந்து தற்பொழுது தஷ்வந்த் அவர்கள் சற்று நிம்மதி பெருமூச்சு விட்டிருக்கிறார். 2017ஆம் ஆண்டு போரூர் அருகே சிறுமியை பாலியல் வன்கொடுமை செய்து கொலை செய்ததுடன் உடலை எரித்த வழக்கில் தஷ்வந்த் கைது செய்யப்பட்டு சிறையில் அடைக்கப்பட்டார். ஜாமீனில் வந்த தஷ்வந்த் தன் தாய் சரளாவையும் அதே ஆண்டு கொலை செய்துவிட்டு தப்பியதாக குற்றம் சாட்டப்பட்டது. இதனைத் தொடர்ந்து தனிப்படை காவல்துறையினர் தஷ்வந்தை மும்பையில் கைது செய்தனர். இதையடுத்து சிறுமி கொலை வழக்கை விசாரித்து வந்த செங்கல்பட்டு மகளிர் நீதிமன்ற நீதிபதி வேல்முருகன் 2018ஆம் ஆண்டு தஷ்வந்துக்கு மரண தண்டனை விதித்து தீர்ப்பளித்தார். இதை உயர்நீதிமன்றம் உறுதி செய்த நிலையில் உச்சநீதிமன்றத்தில் தாக்கல் செய்யப்பட்ட மேல்முறையீட்டில் மரண தண்டனைக்கு இடைக்கால தடை விதிக்கப்பட்டது குறிப்பிடத்தக்கது. இந்த நிலையில் அவருக்கு விதிக்கப்பட்ட அந்த மரண தண்டனையிலிருந்து தற்பொழுது ரத்து செய்து உத்தரவு பிறப்பிக்கப்பட்டிருக்கிறது. தாயை கொன்ற வழக்கில் தஷ்வந்தின் தந்தை பிறல் சாட்சியாக மாறிய நிலையில் போதிய ஆதாரங்கள் இல்லை என கூறி வழக்கில் இருந்து தஷ்வந்த் விடுதலை செய்து செங்கல்பட்டு நீதிமன்றம் உத்தரவிட்டது. தற்போது இந்த வழக்கில் மிக முக்கிய தீர்ப்பாக அவருடைய மரண தண்டனை ரத்து செய்யப்பட்டிருக்கிறது. இதற்கு எல்லாம் முக்கிய காரணம் என்று பார்த்தோமேனால் அவருடைய தந்தை முதலில் சாட்சி அளித்த நிலையில் அடுத்ததாக நடைபெற்ற விசாரணையில் பிறல் சாட்சியாக மாறிவிட்டார். இதனால் தான் தற்பொழுது அவருடைய மரண தண்டனை ரத்து செய்யப்பட்டிருக்கிறது. போதிய ஆதாரங்கள் மற்றும் சாட்சிகளை காவல்துறையினர் மற்றும் அரசு தரப்பு தாக்கல் செய்ய தவறியதாக தெரிகிறது. அதன் காரணமாக தற்பொழுது அவருக்கு மரண தண்டனை ரத்து செய்யப்பட்டிருக்கிறது. இருந்தாலுமே கூட அவர் சிறையிலேயே சில இருப்பார் என்றும் அவருக்கான அந்த தண்டனை விவரங்கள் குறித்து புதிய தீர்ப்பு அளிக்கப்படும் என எதிர்பார்க்கப்படுகிறது. அடுத்தடுத்த கட்டமாக தஷ்வந்த் தரப்பு இது குறித்து என்ன பதிலளிக்கப் போகிறார்கள் என்பதனை பொறுத்திருந்துதான் பார்க்க வேண்டும்.